ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் சரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் பொங்கல் செலிப்ரேட் பண்ணலையா, எல்லாரும் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நாங்கள் பொங்கல் செலிப்ரேட்லாம் பண்ணல, எப்போவுமே பண்ண மாட்டோம். வீடியோ மட்டும் நான் போடுவேன் நான் வருஷம் வருஷம். ஸோ ஹாப்பி பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ மட்டும் போடுவேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக போடுவேன். இந்த வருஷம் நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவே போடல. அந் அந்த நாளைக்கு நான் எங்கேயோ போகவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி வந்தது பொங்கல். போன வருஷம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாந்தேதி வந்தது. நிறைய பேர் என் வீடியோ ஃபாலோ பண்ணுற எல்லாருக்கும் தெரியும் போன வருஷம் பதினஞ்சாந்தேதி என்ன எங்கள் வீட்டில் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஓ இந்த வருஷம் வந்து ஃபஸ்ட்டு வருஷன்றதுனால நான் வீடியோ வந்து போடலை. எனக்கு போட விருப்பமும் இல்லை, போடவும் பிடிக்கல. நாங்கள் எதுவுமே நேற்றுன்னு பார்த்தீங்கன்னா என் வீட்டில் எதுவுமே நான் சமைக்கவும் இல்லை. எதுக்குன்றது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து இறந்த இறந்த நாள் இன்றைக்கி தான் அவர் இறந்த நாள். ஆக்சுவலி பார்த்தா இன்றைக்கி தான் பதினஞ்சு, இன்றைக்கி தான் அவருக்கு இறந்த நாள். போன வருஷம் பதினஞ்சாந்தேதி தான் அப்பா ஆக்சிடென்ட் ஆகி வந்து இறந்துட்டாரு. ஓ இதே நாள் வந்ததே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மறுபடியும் ஒரு துக்கம் மாரி வந்துருச்சு. இந்த நாள் என்றைக்குமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள்னாலே எனக்கு பிடிக்காதையே போயிடுச்சு. அதனால் வந்து அந்த பொங்கல்ன்றதை நான் கண்டுக்கவே இல்லை. அது எப்போவுமே ஒரு ஒரு நாள் தினசரி வர்றது தான் அப்படின்ற ஒரு நாள் வந்து நான் தாண்டி போயிட்டேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அக்கா பொங்கல் செலிப்ரேட் வீடியோ போடலையா போடலையான்னு. பொங்கலே கொண்டாடல, சாரி. ஆ ஆனாலும் அத்தனை பேர் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபேஸ்புக் நம்பர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வந்து சூப்பர் சூப்பரான கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அப்புறமா வந்து நிறைய ஃபாலோஸ் பண்ணியிருக்கீங்க. அவங்க ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள், ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடுங்க, சேஃபாக இருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப லாங்காலாம் எங்கேயோ போகாதீங்க, பத்திரமா கொண்டாடுங்க. இன்னைக்கு மாட்டு பொங்கல் நினைக்கிறேன், நாளைக்கு காணாம் பொங்கல் நினைக்கிறேன். இப்பயே நம்ம வீட்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சைலண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே சைலண்ட் ஏரியா, இன்னும் ரொம்ப சைலண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு காக்கா குருவி சத்தம் தான் கேட்குது பழகுது, ஜனங்க சத்தம் கேட்கலைன்னா எல்லாம் ஊருக்கு போயிட்டுருக்குறாங்க. ஸோ அதனால் வந்து இன்னைக்கு நான் கடை திறந்து திறக்கலாமா வேணாமா அப்படின்னு நினச்சின்னு ரொம்ப மனசு கஷ்டத்தோடு வந்து உக்காந்துட்டுருக்கிறேன். ஏன்னா வீட்டில் இருந்தாலும் வீட்லேயும் ரொம்ப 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 போர் அடிக்குது அதை பற்றி நினச்சி நினச்சி. ஓ அதனால் என்ன பண்ணிட்டேன், நான் கடைக்கு வந்துட்டேன். ஒரு மனுஷன் போன வருஷம் இருக்கிறாரு, இந்த வருஷம் அவர் இல்லை. போன வருஷம் இந்த நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அவ்வளோ கஷ்டப்படுறோம். சாரி, கடைக்கு ஆள் வந்துட்டாங்க. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாளைக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள். பூந்தமல்லி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறோம். பூந்தமல்லி சைடு சவித்ரா என்ற ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம். அந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. ஸோ அந்த மாரி ஒரு நிலைமை அது. அவங்க பட்ட பாடு கொஞ்சம் கிஞ்சமாக இல்லை. அப்பாவை பார்க்க முடியாத ஒரு இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம் கண்ணால். அவ்வளோ அவஸ்தைப்பட்டோம். கடைசியில் அவரை பட்ட பாடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு நாள் நொந்து நொறுங்கி போனார். அந்த வலி, அவரை காப்பாற்ற முடியாத லாஸ்ட்டில் அவருக்கு எவ்வளோ மெடிசன் எவ்வளோ மருந்து கொடுத்தாலுமே சவித்ராவே வச்சு பார்த்து கூட அவளால் வந்து பார்க்க முடியாது. ஸோ ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் அமிச்சாங்க, சென்னை ஸ்டான்லியில் அமிச்சாங்க. ஓ அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸ் இருந்தார். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபதாம் தேதி இறந்துட்டார். பதினஞ்சு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இருபதாம் தேதி இறந்துட்டார். அந்த நாள்லாம் மறக்க முடியாத ஒரு நாள் இல்லை. அதனால் இன்னைக்கு ஒரு நாள் சொல்லலாம், இந்த இருபதாம் தேதி வந்தாலும் உயிர் போன நாள் தானே, அதுவே நம்மளால் தாங்க முடியாதுல்ல. அதனால தான் நாங்கள் இன்னைக்கு எந்த வீடியோவும் போடலை, எதுவுமே செய்யலை. இருந்த பழைய வீடியோ மட்டும் தான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணி விட்டேன் தவிர அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால தான் போனேன். கேட்ட அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.